Hi, welcome to Sri Sai Boutique. நம்ம ஸ்ரீ சாய் புட்டிக்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போற கலெக்ஷன்ஸ் பாத்தீங்க அப்படின்னா, எஸ், நான் வியர் பண்ணிருக்க plaincotton sarees பார்க்க போறோம். வேற என்னென்ன கலர் டிசைன்ல வேற என்னென்ன டிசைன்ல வேற என்னென்ன வெரைட்டி ஆஃப் sarees வேணும் அப்படிங்கறத ஜஸ்ட் கமெண்ட் பண்ணுங்க. நாங்க அதுக்கேற்ற மாதிரியான கலெக்ஷன்ஸ் கண்டிப்பா உங்களுக்கு கொண்டு வரோம்.
நம்ம பார்க்க போகிற கலர் ஒரு
Violet with navy blue colour. Wow, சூப்பரான ஒரு வயலட் வித் நேவி ப்ளூ கலர்ல தான் நம்ம ஃபர்ஸ்ட் கலர் பார்க்குறோம். இதுக்கு மேட்சிங்கா பாத்தீங்க அப்படின்னா பிளவுஸ் சேம் பேட்டர்ன்ல, செக்டு பேட்டர்ன்ல உங்களுக்கு பிளவுஸ் வந்துரும். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல தெரியற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கலர் பாத்தீங்க அப்படின்னா ஒரு orange orange with black colour combination. இதோட பிளவுஸ் வாவ், சூப்பரான கலர் காம்பினேஷன் இருக்கு. இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உங்களோட ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. பாத்தீங்க அப்படின்னா வாவ், ஒரு bottle green colour with pink colour காம்பினேஷன்ல செக்டு பிளவுஸ். உங்களுக்கு பிளவுஸ்லையும் பார்டர்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி டிசைன் வந்துரும். கீழே இந்த மாதிரி டிசைன் வந்துரும். ஒன் மீட்டர் பிளவுஸ் காம்பினேஷன், ஒரு நல்ல அழகான கலரு. இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா ஒரு பாசி கிரீன் கலர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பாசி கிரீன் கலர்ல ஒரு பிளாக் கலர் காம்பினேஷன் இருக்கு. வாவ், செம்ம கலர் கட்னா. இந்த கலர் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. லாங் பார்டர், இது வந்து உங்களுக்கு ஸ்மால் பார்டர் இருக்கும். இங்க வந்து ஸ்மால் பார்டர், இங்க வந்து லாங் பார்டர். இங்கெல்லாம் நம்ம பார்க்க போற கலர் வாவ் கலர் காம்பினேஷன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற கலெக்ஷன்ஸ் பாத்தீங்க அப்படின்னா குபேரா softsilk sarees தான் பார்க்க போறோம். ஸோ வாங்க நம்ம கலெக்ஷனுக்குள்ள போகலாம். இருக்க கலர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு wine colour with parrot green colour combination தான் பார்க்குறோம். ஸோ இந்த சாரியோட இது பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஃபிளெக்சிபிளான டைப்பு. ஸோ உங்களுக்கு எந்த விதமான ஒரு இதுவும் இருக்காது. ஃப்ளீட் எடுக்கிறப்ப வராது அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. நல்லா அழகாக இந்த ஃப்ளீட் எடுக்க வரும். ஸோ இந்த இந்த சாரியோட பல்லு. ஸோ இந்த சாரியோட பல்லு பார்ட், பல்லு டிசைன் இதுதான். இதோட பிளவுஸ் பார்ட் இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து பேரட் கிரீன் கலர். ஸோ இந்த இந்த சாரி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த சாரி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.
ஸோ அடுத்ததாக நம்ம பார்க்க
பார்க்க போகிற சாரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு pink with pista green colour combination இருக்கு. சூப்பரான கலர் காம்பினேஷன், ரொம்ப affordable price. Just eight five zero மட்டும் தான் இந்த சாரியோட ப்ரைஸ். இந்த சாரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபங்க்ஷன் வியர், அதாவது ஒரு கல்யாணத்துக்கு, ஒரு கோவிலுக்கு எங்கே போனாலும் நீங்கள் கட்டி போனீங்கனாலுமே நல்லா கிராண்ட் லுக்காக இருக்கும். நல்ல ஷைனிங்கான ஒரு சாரி. இதுதான் இந்த சாரியோட பல்லு. பல்லு பார்ட் பாருங்க. இதோட பிளவுஸ் டிசைன் இந்த மாதிரி தான் இருக்கும்.
கலர் காம்பினேஷன் இருக்குது.
புட்டா புட்டா டிசைன்ல வந்து சாரி உங்களுக்கு வேணும்னா ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி பேட்டர்ன்ல நமக்கு நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. So mango yellow with parrot green colour, mango yellow with parrot green colour. டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு மைல்டான light pista green colour with Pepsi blue colour combination. இந்த சாரி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு லைட் லாவெண்டர் கலர்ல ஒரு லைட் லாவெண்டர் கலர் வித் ஒரு இந்த கலர் காம்பினேஷன்ல இருக்கு. ஸோ இந்த கலர் உங்களுக்கு வேணும்னாலும் ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
அப்படின்னா ஒரு பிங்க்
டார்க் பிங்க் இல்லாத ஒரு வெங்காய pink, onion pink colour with Ramar blue colour combination. இந்த சாரியுமே பார்த்தீங்கன்னா சூப்பர் லுக்கில் இருக்கு பாருங்க. இந்த சாரியோட பல்லு மீனாக்கரி ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லாகவே இந்த மாதிரி டிசைன் வந்துடும் உங்களுக்கு.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லைட் வாடாமல்லி கலர்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி லைட் வாடா. இந்த சாரி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Wow, super colour combination, wine colour with ஒரு மாதிரி இங்கிலீஷ் கலர். இது என்ன கலர்னு எனக்கு சொல்ல தெரியல, பேஸ்டல் கலர் மாதிரியான ஒரு கலர்னு வச்சுக்கோங்க.
சாரீ ஃபுல்லாகவே
உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் தான் வந்து சாரி ஃபுல்லாகவே. இந்த பார்டரில் மட்டும் உங்களுக்கு இந்த மாதிரி மயில் செம்மையான டிசைன் கலர் காம்பினேஷன் இருக்கு. ஸோ முந்தி முந்தி பாட்டு, அதாவது பல்லு பல்லு டிசைன். இது வந்து சாரியோட பிளவுஸ் டிசைன், தௌசண்ட் புட்டா மாடலில் வந்துடும் இதோட பிளவுஸ். ஸோ இந்த sarees எல்லாமே eight five zero plus shipping charge மட்டும்தான். அப்படின்னாவும் ஒரு மஸ்டர்ட் எல்லோ கலர் வித், அதாவது golden colour with wine colour combination, wine கலர்ல இருக்கு. சூப்பரான கலர் காம்பினேஷன் எல்லாமே ஃபிளெக்சிபிளான டைப்பு, நல்லா அழகா எப்படி நீங்க வியர் பண்ணாலுமே அந்த அளவுக்கு ஸ்டிஃபாக நிற்கக்கூடிய ஒரு மெட்டீரியல் தான் இருக்கு.
ரொம்ப ஃப்ளெக்சிபிள்.
ஸோ இது பாருங்க, ஒரு Pepsi blue colour with ash colour combination, செம்ம கலர் இது, செம்மையான கலர் காம்பினேஷன் இருக்கு. சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த டிசைன் வந்துடும். ஸோ அல்டிமேட்டான colour combination. So last and ஃபைனலாக நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு navy blue colour with Ramar green Ramar blue colour combination. Saree ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் வந்துடும். வாவ், சூப்பரான colour combination. So full copper zari ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. ஒர்க்கு செம்மையாக இருக்குது. வெயிட்லெஸ்ஸான சாரீ, கட்டிட்டு போனீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். ஒரு மேரேஜுக்கோ இல்லை ஒரு கோவிலுக்கு எங்கே போனாலுமே நம்ம நீட்டாக லுக்காக கட்டிட்டு போகலாம். இந்த சாரீ ப்ரைஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் எயிட் ஃபிஃப்டி மட்டும் தான். உங்களுக்கு எந்த கலர் வேணுங்கிறத ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் த்ரீ நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் சூப்பரான கலர் காம்பினேஷனோட, இன்னும் சூப்பரான கலெக்ஷனோட உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.